Uthangarai அடுத்த கோடலவலசை கிராமத்தில் மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 72வது பிறந்தநாள் விழா அன்னதானம் வழங்கி கொண்டாட்டம். தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும், krishnagiri கிழக்கு மாவட்ட செயலாளர் எஸ் சீனிவாசன் ஆலோசனையின்படியும், krishnagiri மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த நடுப்பட்டி ஊராட்சி கோடலவலசை கிராமத்தில் மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 72வது பிறந்தநாள் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு ஊத்தங்கரை கிழக்கு ஒன்றிய செயலாளர் கதிர்வேல் தலைமை வகித்தார். கிழக்கு ஒன்றிய கேப்டன் அணி செயலாளர் சுதாகர் வரவேற்புரை ஆற்றினார். பிறகு தேமுதிக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார். பிறகு 250க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சிக்கு ஒன்றிய அவைத்தலைவர் கோவிந்தன், ஒன்றிய பொருளாளர் பூசைக்காரன், முன்னாள் அவைத்தலைவர் கமலநாதன், ஒன்றிய துணை செயலாளர் ராஜேந்திரன், மாவட்ட நெசவாளரணி துணை செயலாளர் தர்மலிங்கம், ஒன்றிய நிர்வாகிகள் மோகன், வேலு, ஊராட்சி கழக துணை செயலாளர் விமல் பெருமாள், கிளை தலைவர் பெருமாள், கிளை செயலாளர் நவீன்குமார், கிளை பொருளாளர் சுதாகர் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.